வணக்கம், என் பேர் ML Ravi. தேசிய மக்கள் சக்தி கட்சியினுடைய தலைவராகவும் சென்னை உயர்நீதிமன்ற வழக்கறிஞராகவும் பணியாற்றி கொண்டிருக்கின்றேன்.
இப்போ வந்து பெரிய பெரிய கட்சிகள் வந்து இந்த நாடாளுமன்ற தேர்தல் வந்து போட்டியிடுது. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் களத்தில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வலுவான கட்டமைப்பு இல்லாமல் நீங்க ஆனாலும் நீங்க வந்து போட்டிடுறீங்க. உங்களுடைய நோக்கம் என்னவா இருக்கு? என்ன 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 வாக்குறுதி கொடுத்து நீங்க மக்கள்கிட்ட கொஞ்சம் அதை விவரம் சொல்ல முடியுங்களா?
உங்களை ஒரே ஒரு திருத்தம் பண்ணிக்கிறேன். உங்களுடைய கேள்வியில பெரிய கட்சிகள்னு சொன்னீங்க. எந்த வகையில பெரிய கட்சிகள்? இந்த ஜனநாயக நாட்டுல அம்பேத்கருடைய தலைமையின் கீழ் எழுதப்பட்ட அரசியல் சாசனத்துல யாரும் பெரியவர் இல்லை. Free and fair election தான் சொல்லப்பட்டிருக்கு. ஸோ எல்லாருக்கும் சமநிலைமையானது தான் இந்த ஜனநாயகம் என்பது. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்துட்டு பெரிய கட்சி சின்ன கட்சின்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. பட் அது நிறைய சீர்திருத்தங்கள் தேவைப்படுகின்ற இப்போ ஒரு நேரம் வந்துடுச்சு இப்போ. ஏன்னா பாத்தீங்கன்னாக்கா இப்போ பணம் வந்து எலக்ட்ரால் பாண்ட்ஸை பத்தி நீங்க பாத்துட்டு இருக்கீங்க. ஒரு ஆளுங்கட்சிக்கு எக்கச்சக்கமான கோடிக்கணக்கான பண ரூபாய்கள் வரக்கூடிய சூழல் இருக்கு. இதையெல்லாம் மக்கள் வந்து புரிந்து கொண்டு கொந்தளிக்க வேண்டிய நிலைமை நேரத்தை வந்துருச்சு. இதெல்லாம் சரி பண்ண வேண்டிய கட்டாயத்துல இருக்கும். இன்னைக்கு பாத்தீங்கன்னா அரவக்குறிச்சி தேர்தலில் செந்தில் பாலாஜியினுடைய தேர்தலில் 74 வழக்குகள் பதியப்பட்டது, தேர்தல் நிறுத்தப்பட்டது. ஒரு தேர்தல் நடத்துறதுக்கு ஒரு கான்ஸ்டியூன்சில 50 கோடி ரூபாய் தேவைப்படுது. தேர்தலை நிறுத்தினாங்க, மறுபடியும் தேர்தல் நடத்தினாங்க. அதே தேர்தலில் மறுபடியும் செந்தில் பாலாஜி வேட்புமனு தாக்கல் செய்தார். அப்போதான் நாங்க ஒரு ஏபி கீதா வேட்பாளரை நிறுத்தி வழக்கம் தொடுத்து களம் கண்டு வந்தோம். ஆனா சூழல் பாத்தீங்கன்னா அப்ப இப்ப இன்னைக்கு அந்த நிலைமை என்னன்னா ஒரு வழக்கு கூட நிலுவை இல்லை. அப்ப எதுக்காக அந்த வழக்கு போடப்பட்டது? அப்ப 50 கோடி ரூபாய் பணம் யாருடைய பணம்? நம்ம பணம், நம்ம குழந்தைகளுக்கான பணம், அவருடைய வளர்ச்சிக்கும் அவருடைய செயல்பாடுகளுக்கும் இந்த நாட்டினுடைய வளர்ச்சிக்கு தேவைப்பட வேண்டிய பணம். ஆனா வீணடிக்கப்பட்டதா இல்லையா? இதுதான் நம்முடைய கேள்விகள். அதனாலதான் தேர்தல்கள் நம்ம சந்தித்தே ஆக வேண்டும் என்ற ஒரு கட்டாயம் இருக்கிறது. இப்போ இங்க வந்து சென்னை மத்திய சென்னையினுடைய வேட்பாளராக களம் காண்பது இதுவரைக்கும் பாராளுமன்றத்தை நம்ம மக்கள் போய் நேரடியாக பார்க்க முடியாது. அங்க என்ன நடக்குதுன்னு தெரியுமான்னு தெரியாது. அங்க இருக்க வேட்பாளர்கள் வந்து ஜெயிச்சுட்டு போறதோட சரி, அதுக்கப்புறம் ஓட்டு போட்ட மக்களிடம் அங்க என்ன சட்டங்கள் கொண்டு வரப்பட்டது அல்லது சட்டங்களை விவாதிக்கப்பட்டதா, என்ன நடந்தது என்பது யாருக்குமே தெரியாத ஒரு மர்மமாக தான் உள்ளது. அந்த கடைசி நேரத்துல பாத்தீங்கன்னா இப்ப பிஜே பாஜக அரசு கடைசியா இப்போ தேர்தலுக்கு முடிகிற நேரத்தை, அவங்க பதவிக்காலம் முடிகிற நேரத்துல உடனடியா 3 சட்டங்களை கொண்டு வந்தது. அப்புறம் உச்ச நீதிமன்றம் கட்டளையிட்டும் தேர்தலுடைய ஆணையர்களை நியமிக்கும் சட்டம் கொண்டு வந்தது. இதையெல்லாம் பார்த்தோன்னா நம்ம எதிர்க்க வேண்டிய களம். கிரிமினல் வழக்குகளுடைய பேரை வந்து சமஸ்கிருதத்துல கொண்டு வந்தது பாரதிய ஜனதா கட்சி. இதை நம்ம இப்ப நான் தமிழ்ல இருக்கேன், நான் தமிழ்நாட்டுல வழக்கறிஞரா இருக்கேன். வாயில எங்க நீதிபதி ஆனந்த் வெங்கடேஷ் அவர்களே கேட்டாரு, எங்க ஒரு தடவை அந்த சட்டத்தை முழுக்க சொல்லு பார்க்கலான்னு சொன்னாக்கா உனக்கு 10% மார்க் கூட கொடுக்க முடியாதுன்றாரு. ஏன்னா சங்கீதா கீதான்னு வருது, யாருக்கு நுழையுது வாழல? இதையெல்லாம் எதுக்காக கொண்டு வரணும்? கலோனியல் ஆதிக்கத்தை எதிர்த்துன்னு சொல்லிட்டு போலீஸுக்கு முழு அதிகாரத்தை கொடுத்து ஒரே அதாவது தடா சட்டத்தையும் ஒன்னா IPC ரெண்டா ஒன்னா கலந்து இதெல்லாம் விவாதிக்கப்பட்டதால விவாதிக்கப்படவே இல்லை. பாராளுமன்றத்துல விவாதிக்கப்படாத சட்டங்கள் இயற்றப்பட்டுள்ளது. இதற்கான ஒரு களத்தை காண வேண்டும். ஏன்னா என்ன நடக்குதுன்னே தெரியாது. பாத்ரூம்குள்ள போய் எரிஞ்சது வாய்ஸ் ஓட்டுன்ற முறையில கோடிக்கணக்கான பண ரூபாய்களை பரிமாற்றங்கள் செய்து கொண்டு வாக்களித்து அந்த பில்லு எல்லாம் பாஸ் பண்றக்கூடிய ஒரு சூழலை நம்ம பார்க்கிறோம். இன்னைக்கு வந்து அரசியலே வந்து ஒரு கொள்ளையர்களுடைய கூடாரமாக மாறி வருகிறது. மக்களுக்கான அரசியல் தலைவர்கள்லாம் இல்லவே இல்லாத ஒரு சூழல் தான் இன்னைக்கு இருக்கு. அதனால அரவிந்த் கெஜ்ரிவால் கூட ஒரு நோக்கத்தோட தன்னுடைய ஒரு கட்சியை ஆரம்பிச்சு ஒரு ஆட்சி அமைக்கக்கூடிய நிலைக்கு வந்தா கூட இன்னைக்கு சிறைச்சாலைக்கு செல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இருக்கிறது. அந்த லிக்வர் பாலிசி, இந்த லிக்கரை வைத்துக் கொண்டுதான் எல்லாருமே ஆட்சி அதிகாரத்தை செய்து கொண்டிருக்கிறார்கள். அதுல வரக்கூடிய பணத்தை வைத்து தான் அதிகம் செய்கிறார். இன்றைக்கு அரக்கோணம் தொகுதியில ஜெகத் ரட்சகன் நின்று கொண்டிருக்கின்றார். அவர் மீது எத்தனை வழக்குகள்? ஒரு வழக்குன்னு தீர்வு காணப்பட்டதா? ஏன் காணப்படவில்லை? ஏன் முடியாது? அதே சாதாரண மக்களுக்கான நிலைமை நீதிமன்றத்துக்கு சென்றாக்க என்னென்ன தண்டனைகள்லாம் வழங்கப்படுகிறது? அப்போ இவ்வளவு பெரிய அதிகாரம் படைத்தவர்களுக்கெல்லாம் ஏன் செய்யக்கூடாது? ஏன் நீதிமன்றங்களும் தூங்கி கொண்டிருக்கிறது? அதனாலதான் இப்ப பாத்தீங்கன்னா மந்திரிகள் மேல போட்ட வழக்கெல்லாம் ஆனந்த் வெங்கடேஷ் மறுபடியும் அவர்களெல்லாம் வழக்கு இல்லைன்னு தள்ளுபடி செய்யப்பட்டாலும் மறுபடியும் அவரே வாலண்டியரா எடுத்துக்கிறாங்க, சுவமோட்டாவை எடுத்து நடத்த வேண்டிய சூழல் வந்திருக்கு. ஸோ இப்படியான ஒரு சூழ்நிலை இருக்கு. இதனால மக்களை வந்து நம்ம ஈடுபடுத்த வேண்டும், பாராளுமன்றத்துக்கு ஈடுபடுத்த வேண்டும். அதுதான் எங்க கட்சியுடைய நோக்கம். மக்கள் பங்களிப்பு பாராளுமன்றம். இதுதான் ஒரு மக்களை வந்து பங்களிப்பு செய்ய வேண்டும். ஏதோ ஆட்சி அதிகாரத்துக்கு வந்து விட்டோம், BMW car வாங்கி விட்டோம், பென்ஸ் கார் வாங்கி விட்டோம்ன்ற பென்ஸ் கார் வாங்கினாலும் நம்ம உட்காரக்கூடிய இடம் என்னமோ அதுதான் உட்கார முடியும். அதை தாண்டி அகலமா உட்கார முடியாது என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். அதனால மக்கள் பங்களிப்பு பாராளுமன்றம். இப்ப நாங்க ஆட்சி அமைச்சாக்கா நிச்சயம் 3 மாதத்துக்கு ஒரு தடவை ஒவ்வொரு கான்ஸ்டியூன்சிலும் மக்களுக்கான ஒரு கூட்டத்தை ஏற்படுத்தி அங்க என்ன நடக்குதுன்னு இங்க மக்களுக்கு நாங்க சொல்லுவோம், மக்களுடைய விவாதத்திற்கு வைப்போம். மக்கள் அதை சொல்லக்கூடிய கருத்துக்களை எடுத்து பாராளுமன்றத்தை அதை கொண்டு தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும் என்பதுதான் எங்களுடைய நோக்கம். அந்த மக்கள் பாராளுமன்றத்தை உருவாக்க வேண்டும். அதே மாதிரி நாங்க பணி செய்யாத போது இன்னைக்கு பாத்தீங்கன்னா ஒவ்வொரு எம்பிக்கும் எம்பி லேட்ஸ்க்கும் பணங்கள் கொடுக்கப்பட்டிருக்கு தொகுதி மேம்பாட்டுக்கு. ஆனா என்ன செய்திருக்காங்க, ஒரு பஸ் ஷெல்டர், ஒரு 2 லட்ச ரூபாய் பஸ் ஷெல்டர் கோடி ரூபாய் செலவு செய்து ஒரு பஸ் ஷெல்டர் கட்டுறாங்க. எப்படி இது அவசியமா தேவையா? அந்த பணத்தை எவ்வளவோ இன்னைக்கு நாத்தம் அடிக்கிறது சென்னை நகரம் மொத்தம். இதற்கான வழித்திட்டங்கள் எதனா இருக்காம ஆட்சியாளர்கள்கிட்ட? இதெல்லாம் செய்யணும்னா அதுக்கான நோக்கம் கொண்ட மக்களை இந்த மக்கள் ஆதரிக்க வேண்டும். ஏதோ பணம் வாங்கி கொண்டு சீர்திருத்தம் என்கின்ற பெயரால் நடத்தாம உண்மையான செயல்பாட்டுக்கு அந்த வேட்பாளர்களை எங்களை தான் தேர்ந்தெடுங்க நாங்க சொல்ல விரும்பல. நீங்க வாய்ப்பு கொடுத்தால் நாங்கள் யார் என்று சாதிக்கவும் தயாரா இருக்கோம், காட்டவும் தயாரா இருக்கோம். அப்படி இல்லைன்னா எங்களை விட நல்லவர்கள் யாருன்னா உங்களுக்கு கண்ணில் பட்டாக்கா நிச்சயம் வாக்களிங்க. நீங்க சொல்ற மாதிரி பெரிய கட்சி சிறிய கட்சி என்று கிடையாது. சாதாரண மக்களும் உண்மையான நோக்கத்துடன் வரும்போது அதை செய்ய வேண்டும். இன்னைக்கு மக்களும் பார்த்தோம்னாக்கா ரொம்ப வெறுத்து போறாங்க. சி எல்லாமே சாக்கடை தான், எவன் வந்தாலும் இதுதானே செய்வான் அப்படின்ற ஒரு சூழலுக்கு ஏற்பட்டு போச்சு. ஆனா அது கொஞ்சம் கஷ்டமான சூழல் தான். இதை கஷ்டப்பட்டு மக்கள் தேர்ந்தெடுக்கணும். ஏன்னா அவர்கள் பிள்ளைகள் வாழணும், அவருடைய பேர பிள்ளைகள் இந்த பூமியில தான் வாழணும். அதுக்கான களத்தை காண வேணும். இன்னும் வருங்காலம் இன்னும் படுமோசமாக இருக்கும் இதே நிலை நீடித்தால் என்பதை உணர வேண்டும். இதுதான் எங்களுடைய கருத்தாக இங்கே பதிவிடுகிறேன்.
உங்களை எந்தெந்த தொகுதியில வந்து எத்தனை தொகுதியில போட்டிடுறாங்க நீங்க உங்க கட்சி சார்பாக?
நீங்க ஒரு 13 தொகுதிகளுக்கு போடுறாங்க. அதுல 2 பேர் இண்டிபெண்ட் ஆயிட்டாங்க. மீதி திருச்சி, தஞ்சாவூர், கள்ளக்குறிச்சி, தென்காசி, சிவகங்கை போன்ற மாவட்டங்கள் எல்லாமே களங்காண்டு கொண்டிருக்கின்றோம். ஒரு 9 தொகுதிகளுக்கு வேட்புமனுக்கள் தாக்கலாகிவிட்டது. இப்போ ஒன்று நிலுவையில் இருக்கு, அதுவும் தாக்கலாச்சு. மொத்தம் 10 தொகுதிகள் தாக்கலாகி.
பொது சின்னம் ஏதாவது இருக்குங்களா? இப்போ தனித்தனியாக சுயேட்சை சின்னங்கள் போட்டிடுறாங்க.
இல்ல, தனித்தனி இல்ல, முடிந்த அளவு எங்களுடைய சின்னமான கால்பந்து சின்னம் தான். இதை கூட நான் இங்க குறிப்பிட விரும்புறேன் உங்க முன்னாடி. கால்பந்து சின்னம் தான். கால்பந்து சின்னத்தை பொதுவா சின்னம் ஒதுக்க சொல்லி கேட்டிருந்தோம். ஆனா தேர்தல் ஆணையம், அந்த தேர்தல் ஆணையம் தங்களுடைய கடிதத்தை நாங்கள் நேர்லயே சென்று தேர்தல் ஆணையத்தை பேசுவோம். உங்கள் கடிதம் தயாராக இருக்கிறது, நீங்கள் சென்னை சென்று அலுவலகம் செல்வதற்குள் உங்க கடிதம் வந்துவிடும் சொல்லிட்டு அப்புறம் ஒரு கடிதம் வருகிறது. அதுல தேதி வந்து எங்களுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற தேதி, அதாவது இன்னைக்கு மதிமுகவுடைய வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டது, பொம்பர வழக்கு. அதுல எரோனியஸ் ஆபீசர்ஸ் சொல்றாங்க, அதாவது தலைவர், பொருளாளர், செயலாளர் காலகட்டத்தை கொடுக்கலன்னு சொல்றாங்க அதுல. அதே மாதிரி எங்களுடைய காலகட்டம் வந்து 15/12/2024 வரைக்கும் இருக்குது. தேர்தல் ஆணையம் தான் கடிதம் கொடுத்திருக்கு 2021ல. ஆனா இன்னைக்கு நம்ம எழுதும் போது அதை வந்து உங்க காலம் வந்து 15/3 முடிஞ்சு போச்சுன்னு சொல்றாங்க. முடியல ஐயா இருக்குதுன்னு சொல்லும் போது டைப்போகிராபிக்கல் எரர்னு சொல்லுது தேர்தல் ஆணையம். அவங்களுடைய டைப்போகிராபிக்கல் எரர் எனக்கு எப்படி தெரியும்? எப்ப சொல்ற? 3-4 வருஷம் பொறுத்து நான் இப்ப கடிதம் பொது சின்னம் ஒதுக்கும் போது சொல்றேன். இது என்ன அயோக்கியத்தனமா இல்லையா? அப்ப என்ன வேலை செய்றீங்க? அந்த வேலை செய்தவங்க எல்லாம் டிஸ்மிஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பணுமா இல்லையா? சோ இந்த மாதிரி ஒரு கடுமையான சட்டமுறைகள்லாம் கொண்டு வரணும். அதுக்கானதான் எங்க போராட்டம். ஸோ அதனால தேர்தல் சின்னங்கள் அங்க கடிதம் இது வரைக்கும் வரல. அதுக்கு உண்டான பதிலையும் கொடுத்துருக்கோம், செய்திருக்கோம். இன்னும் வரல, நாளைக்கும் வரலாம். இல்ல வராம இருந்தாலும் நாங்க முடிந்த அளவுக்கு எல்லா வேட்பாளரும் கால்பந்து சின்னத்தில் தான் நிக்க போறதா எல்லாருக்கும் போட்டிருக்கோம். இது வரைக்கும் எந்த வித இடையூறும் இல்லை. அதை நிப்போம் நம்புகிறேன்.
வேற ஒரு 2 கேள்வி கேட்கலாங்களா?
கேட்கலாம், தாராளமா கேட்கலாம்.
இப்போ வந்து பாத்தீங்கன்னா ஒரு நல்ல நோக்கத்தோட ஒரு புதிய கட்சிகள் இல்லை ஒரு புதிய வேட்பாளர் வராங்கன்னு சொன்னா அந்த வாக்கு வங்கி அப்படிங்கிற ஒரு கட்டமைப்பு வந்து அவங்க வந்து இருட்டடிப்பு பண்ணிடுது. புதிய கட்சிகள் வந்து வர முடியல, தொடர்ந்து பழைய கட்சிகள் இல்லை பெரிய கட்சிகள் சொல்றாங்க, இல்லை கட்டமைப்பு இருக்கிற கட்சிகள் தான் வந்து தொடர்ந்து வருது. இது வந்து மாற்றுறதுக்கு இது இந்த தேர்தல் ஏதாவது ஒரு வாய்ப்பு ஏற்படும்?
இல்ல, அதுக்காக அதுதான் விழிப்பு. அதாவது வந்து தேர்தலில் ஜெயிச்சிரோன்ற நம்பிக்கையும் இருக்கு, அதுக்கான வேலைகள் முயற்சிகளும் இருக்கு. ஆனா அதே சமயத்துல அவர் முடியாத பட்சத்திலையும் விழிப்புணர்வாச்சும் உருவாக்கணும் மக்களிடத்துல.
ஒரே சார், நான் சொல்லுங்க சார். சார், அந்த அங்கீகரிக்கப்பட்ட கட்சிகளுக்கு ஒரு சின்னத்தை கொடுக்கணும் எப்பவுமே.
இல்ல இல்ல, அதான் இப்ப பாத்தீங்கன்னா அங்கேயே அவர் சொல்றது அங்கீகரிக்கப்பட்ட சின்னங்கள் வந்து 365 நாள் அந்த சின்னத்தை வந்து மக்களிடத்துல எடுத்து போய் சேர்க்கிறான். அதாவது ஆங்கிலத்துல மேப்பிங் தி மைண்டுன்னுவான். அதாவது நம்ம மூளையில சொல்ல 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 மூளையை வந்து மயங்கடிக்க செய்யும். அந்த மேப்பிங் the mind பண்ணும்போது அந்த சின்னங்கள்லாம் அவங்க மனசுக்குள்ள பதிவடைஞ்சு இப்படிதான் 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 சின்னம்னால இப்படிதான் அப்படின்ற ஒரு நிலையை உருவாக்கி வச்சிருக்கு. அப்போ இதுவே டிஸ்கிரிமினேஷன். ஆர்டிகல் அரசியல் சாசனம் 14 கீழே 21 கீழே இதுவே தவறு. இதுக்கான ஒரு வழக்கு தொடுத்த உச்ச நீதிமன்றத்துல அவங்க நீங்க இங்க தொடுக்க முடியாது, நீங்க தேர்தல் ஆணையத்துல சொல்லுங்க, முதல்ல தேர்தல் ஆணையத்தை வழக்கு தொடுங்க அப்படின்னு.
சின்னத்திரைக்கிட்ட வந்து கல்வி அறிவு இல்லாத வந்து ஓட்டு போட சிரமப்படுவாங்க இல்லைங்களா? ஒன்று இரண்டு கூட தெரியாத நபர்கள் இருக்காங்க அப்படின்னு சொல்றாங்க.
எங்க அது எத்தனை காலத்திற்கு? 75 ஆண்டு காலத்திற்கா?
இன்னைக்கு வரைக்கும் வந்து இந்தியாவோட ஓவரால் லிட்டரசி வந்து 67% தான் இருக்கு.
இன்னைக்கு ஓட்டு சதவீதமே என்ன?
60 விட குறைவாக தான்.
50 கூட குறைவுதான் இருக்கு. 58க்குள்ள 58 தாண்டா மாதிரி எனக்கு தெரியல ஓவராலா இந்தியா மொத்த லெவல் எடுத்தா. சோ இவ்வளவுதான் இருக்கு. லிட்ரஸி வந்து இருக்கு, லிட்ரஸி இல்லாமலாம் இல்ல. ஆனா அதை வளர்க்கறதுக்கு உண்டான செயல்பாடுகள் இன்னும் அரசியல் கட்சிகளுக்கு இல்ல. அரசியல் கட்சிகள் சுயநலத்துடன் செயல்பட்டு இருக்காங்க. அங்க உட்கார்ந்துட்டு அந்த ராஜ சிம்மாசனத்துல உட்காரணும் எப்போ. அதனாலதான் பாத்தீங்கன்னா இன்னைக்கு கார்பரேட் கம்பெனி மயமா ஆகிவிட்டது அரசியல்ல. எனக்கு அப்புறம் என் பிள்ளைங்க வருவாங்க, என் பிள்ளைங்க அப்புறம் என் பேரனுங்க வருவானுங்கன்ற ஒரு சூழலையும் உருவாக்கி அவர்களே ஆட்சி செய்ய வேண்டும், அவர்களே இருக்கும். இப்போ பாரதிய ஜனதா கட்சி 2 முறை ஆட்சி செய்து விட்டது. ஒரு பாலிசி மேட்டர்ல நீங்க கொண்டு வந்திருக்கீங்க. உங்க பாலிசி இம்ப்ளிமெண்ட் பண்றதுக்கு 10 வருஷம் போதாதா? நீங்க சொன்ன திட்டங்கள்லாம் என்ன கொண்டு வந்தீங்க? மக்களுக்கான திட்டங்களை கொண்டு வந்தா இந்த நேரத்துக்கு நீங்க மோடியின் உத்தரவாதமே தேவையில்லை. இன்னுமா உத்தரவாதம் கொடுக்க போறீங்க? இன்னொரு 25 வருஷத்துக்கு உத்தரவாதம் கொடுத்துட்டே இருப்பீங்களா? So it should have been completed. நீங்க இந்த பாலிசி கொண்டு வந்தீங்க, அந்த பாலிசியை 10 வருஷத்துக்குள்ள உங்களால முடிக்க முடியல. You are unfit to be a prime minister. இதுதான் என்னோட கருத்து. பொருளாதார வளர்ச்சி வளர்ச்சின்றாங்க நிர்மலா சீதாராமன் அவர்கள், மதிக்கிறேன். ஆனா எங்க வளர்ந்து இருக்குது? உலக நாடுகள்ல பேசிக்கிட்டு இருக்கலாம். ஆனா உண்மையா நாட்டுல ஒரு மக்களுடைய தன்னிறைவு அடைஞ்சிருக்காங்களா? இன்னைக்கும் பாத்தீங்கன்னா ஷேர் ஆட்டோல 25 பேர் ஏத்திக்கிட்டு போறான். அப்போ அவங்களுடைய பண நிலைமைகள் என்ன இருக்கு? சோ பொருளாதார வளர்ச்சி அடைஞ்சது கிடையாது. எப்போ தன்னிறைவு அடைகிறானோ அன்னைக்குதான் பொருளாதார வளர்ச்சி வளர்ந்தது.
பட்டினி குறியீட்டுல வந்து இப்போ அண்மையில வந்து 3வது இடத்துக்கு வந்திருக்கு பட்டினி குறியீட்டுல.
அவ்வளவுதான். நீங்க அப்படியே ஒவ்வொரு இப்படிதான் போய்கிட்டு இருக்கு. சும்மா நம்ம எப்படி நம்மளுடைய நோக்கம் பாத்தீங்கன்னா வந்தே பாரத் ட்ரெயின் வர்றதை நம்ம ஒரு சாதனையா நினைக்கிறோம். சாதனை கிடையாது. வந்தே பாரத் வந்து சாதனை கிடையாது. இந்த சாதாரண மக்கள் செகண்ட் கிளாஸ்ல போகும்போது உட்கார்ந்துகிட்டு போய்கிட்டு இருக்காங்க. எங்க மேல, அதாவது பொருட்கள் வைக்கக்கூடிய இடத்துல, கூட்ஸ்ன்ற இடத்துல அவன் உட்கார்ந்துட்டு போயிருக்கான். அவன் என்ன மனிதனா பொருள், அவன் தூக்கி அங்க போட்டு உட்கார வச்சு போறாங்க. குழந்தைங்க எல்லாம் வச்சுக்கிட்டு பெண்கள் முடியாம இருக்காங்க. 10-13 பெட்டி இருந்தது தமிழ்நாடு எக்ஸ்பிரஸ்ல, இன்னைக்கு 5 பெட்டி தான் இருக்கு. செகண்ட் கிளாஸ் ஸ்லீப்பர் கிளாஸ், இன்னும் ரிசர்வ் கிளாஸ் அந்த பக்கம் ஒண்ணு இந்த பக்கம் ஒண்ணு, அது ஏறத்துக்குள்ள முடியாம அடிச்சுக்கிட்டு செத்துக்கிட்டு இருக்காங்க. இதற்கான திட்டங்கள் இவர்கள் இருக்கா? இல்ல. இவங்க இதெல்லாம் எக்ஸ்பிரஸ் ட்ரெயினா கன்வெர்ட் பண்ணி இன்னும் வசூல் பண்றதுதான் இருக்காங்களே ஒழிய மக்களுக்கு, சாதாரண மக்களுக்கு உண்டான செயல்பாடுகள் திட்டங்களே கிடையாது. இதான்.
ஒரே ஒரு கடைசி கேள்வி.
எஸ்.
இப்போ வந்து நீங்க வந்து வாக்கு சதவீதம் வந்து பார்த்தீங்கன்னா 60 விழுக்காடு குறைவா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா வந்து படித்தவர்கள் தான் வந்து பெரும்பாலும் வாக்களிக்க போறாங்க, வாக்களிக்காம இருக்காங்க. ஆனா 100 விழுக்காடு வந்து வாக்களிக்கணும்னு சொல்லிட்டு தேர்தல் ஆணையம் வந்து ரொம்ப போராட்டத்துக்கு விழிப்புணர்வு ஏற்படுத்தி. ஸோ இது தொடர்பாக வந்து உங்களுக்கு கருத்து என்ன? மக்களுக்கு நீங்க வைக்கிற வேண்டுகோள்?
இல்ல, மக்கள் தயவு செய்து தங்களுடைய வாக்குரிமையை பயன்படுத்த வேண்டும். ஏன்னா ஜனநாயகத்துல அவர்களுக்கு கொடுத்த ஒரு உரிமை அது. ஸோ அதாவது எந்த அதிகாரியா இருந்தாலும் சரி, அதிகாரி இல்லாமல் சரி, தொழில் பண்ணுபவர்களாலும் சரி, வாக்கு உரிமை பெற்ற இளைஞர்களாக இருந்தாலும் சரி, தங்களுடைய வாக்குகளை போடணும். ஆனா வாக்குகள் போடுவதற்கு முன்பு யார் வேட்பாளர்கள் தங்கள் தொகுதியில நிற்கின்றார்கள், அவர்களுடைய நோக்கங்கள் என்ன, அவர்களுடைய பின்னணி என்ன, அவர்கள் இதுவரை என்ன செய்திருக்கிறார்கள், செய்யவில்லை, இதையெல்லாம் ஒரு முறை வந்து ஹோம்ஒர்க் பண்ணணும். ஒரு எக்ஸாமுக்கு போறோம்னா படிக்காம எக்ஸாமுக்கு போக முடியுமா? படிச்சுட்டு தான் நம்ம எக்ஸாமுக்கு போறோம். அதே மாதிரி எப்படி பாஸ் பண்றோமோ அதே மாதிரி தான் நம்முடைய தேர்தலும். நம்ம யாரை தேர்ந்தெடுக்க போறோம் அப்படின்னு தான் முக்கியம். ஏன்னா தேர்ந்தெடுப்பவர்கள் உங்களை ஆட்சி செய்வார்கள். அரசியலை சாக்காடை எனக்கு வேண்டாம்னு சொல்லிட்டு போக முடியாது. ஏன்னா நீ சாக்காடை தான் வாழ்ந்தாகணும். இதை நம்ம புரிந்து கொண்டு நம்ம செயல்பட்டாக்கா நிச்சயம் ஒரு நல்ல ஆட்சியும் நல்ல ஒரு நாட்டினுடைய வளத்தையும் நம்ம பார்க்க முடியும். இன்னைக்கு ஜெர்மன் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ள இருக்கிறதுக்கு ஜெர்மன் அங்கிருந்து குரல் கொடுக்குது, ஜெர்மன் குரல் கொடுத்த போது அமெரிக்கா குரல் கொடுக்குது. இவர்கள் யார் நம்முடைய உள்நாட்டில் தலையிடுவதற்கு? என்ன பாலிசிக்காக என்ன இதுக்காக செய்தா? இதெல்லாம் நம்ம அதெல்லாம் சரி பண்ணணும்னாக்கா ஒரு நல்ல ஆட்சியாளர்களும் ஒரு வலிமையான ஆட்சியாளர்களும் வேணும். 8,400 ரூபாய் கோடி ஒரு பிளைட்டை வாங்கி அவருக்கு மட்டுமே உபயோகப்படுத்தக்கூடிய பிரதமர் மந்திரி வேணுமா, அல்லது மக்களை பத்தி நினைக்கக்கூடியவர்கள் வேண்டுமா? இப்ப நாங்கெல்லாம் வந்துட்டு முழுமையா ஆளுங்கட்சியை விட எங்க எதிர்கட்சி இடத்துல தான் நான் விரும்புறேன். கேள்விகளை கேட்க முடியும். நான் கேள்வியை கேட்டு இவங்களை அதிகாரம் பண்ற ஒரு தோரணையெல்லாம் கொண்டு வரணும். தவறு செய்தாக்கா இந்த ஆட்சி சிஸ்டமே பிரிட்டிஷ் ஆட்சி சிஸ்டம் தான். ரூலிங் பார்ட்டி, அப்போசிஷன் பார்ட்டி. அந்த அப்போசிஷன் பார்ட்டி இடத்துல தான் நாங்க விரும்புறோம். கேள்விகளை கேட்கணும், மக்களுக்கான கேள்விகளை கேட்கணும். தவறு செய்யும் பட்சத்துல வெளியே நடப்பு செய்யலாம் வேண்டாம், உள்ள இருந்தே போராட்டம் தான் பண்ணணும். உள்ள இருந்தே உயிரை மாய்ச்சா கூட நாங்க போராட்டம் பண்ணணுன்ற ஒரு மனதோட பண்ணணும்.
இப்போ வாக்களிக்க தவறும் வாக்காளர்கள் வந்து வாக்களிச்சு அந்த நிலைமை மாறும்னு சொல்றீங்களா?
நிச்சயம் மாறும். ஆனா இந்த கல ஆய்வுலாம் அவங்க செய்துகிட்டு பண்ணணும். சும்மா ஏதோ 2000 ரூபாய் 500 ரூபாய் பிரியாணி அதெல்லாம் உங்களுக்கு வந்து எவ்வளவு நாளைக்கு வரும்? ஒரு குடும்பத்துல ஒரு 8,000மோ 10,000மோ 20,000மோ வந்தாக்கா ஒரு மாதத்துக்கு வருமா? பத்தாது. இன்றைய வாடகை நிலைமை என்ன, கரண்ட் பில் நிலைமை என்ன, அவர் தண்ணி கூட கொடுக்க முடியாத ஒரு ஆட்சியாளர்கள், தண்ணி கூட நீ காசு கொடுத்து தான் வாங்குற ஒரு நிலைக்கு உருவாக்கி இருக்காங்க. இதெல்லாம் நம்ம புரிந்துகிட்டு நம்ம செய்ய வேண்டிய கடமை இருக்கு, மறந்துடக்கூடாது. நிச்சயம் வாக்களிங்க, வாக்களிக்காம விடாதீங்க, ஏமாந்துடாதீங்க, ஏமாத்தாதீங்க. இதுதான் நம்முடைய.
நீங்க எந்த தொகுதியில போட்டிடுறீங்க?
நான் மத்திய சென்னையில போட்டியிடுறேன்.
ஐயா
ஐயா வந்து இல்ல, ஐயா போட்டியில என்னுடைய ஏஜென்ட்டாக எனக்கு உதவியா இருக்காரு. அவருடைய பொருளாதார வர்த்தக பிரிவு செயலாளர் இருக்கார் கட்சியில்
ஐயாவோட பேருங்க?
தனசேகரன்.
உங்களுக்கு வந்து உங்களோட முகவரா சரி, இவ்வளவு நேரம் உங்களோட நேரத்தை ஒதுக்கி நீங்க உங்களோட கருத்துக்களை பகிர்ந்ததுக்கு நன்றிங்க.
முகவர என்னோட கூட இருப்பாரு.
உங்களோட நல்ல இணக்கம் நிறைவேறதுக்கும் கணிசமான வாக்குகள் வாங்குறதுக்கும் வந்து எங்களோட ஊடகம் சார்பு உங்களுக்கு வாழ்த்து.
மிக்க நன்றி.